இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பொழிவு சிறப்பாக இருக்கும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேட்டி. வேளாண் படிப்புகளுக்கான இணையவழி விண்ணப்பம் இன்று முதல் துவங்குகிறது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வேளாண் படிப்புக்கான மாணவர் சேர்க்கை குறித்த பத்திரிகையாளர் சந்திப்பு இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக துணைவேந்தர் வே. கீதாலட்சுமி வேளாண்மை இளம் அறிவியல் பட்டயப் படிப்பு மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான மாணவர் சேர்க்கை குறித்து விளக்கினார். அப்போது பேசிய அவர், கோடை மழை பொழிவு தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் மிக குறைவாக இருந்ததாகவும், நாளை முதல் 3 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்ப்பதாகவும், தென்மேற்கு பருவகால மழைப்பொழிவு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் எனவும், இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியாக பயிர் அறுவடை செய்யலாம் எனவும் தெரிவித்தார். பத்திரிகையாளர் சந்திப்பில் துணைவேந்தர் வே. கீதாலட்சுமி பேசியதாவது: 120 ஆண்டுகால பழமை வாய்ந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் 18 உறுப்பு கல்லூரிகளும் 28 இணைப்பு கல்லூரிகளும் இயங்கி வருகிறது. கல்லூரிகளில் இளம் அறிவியல், டிப்ளமோ, முதுநிலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப இணையதளம் இன்று முதல் துவங்கப்படுகிறது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் ஆகியவற்றுக்கான மாணவர் சேர்க்கை tnagfi.youcanapply.com என்ற ஒரே இணையதளத்தின் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. இதில் ஆன்லைன் விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்து ஜூன் 6ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் 14 படிப்புகளுக்கும், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் கீழ் 2 படிப்புகளுக்கும், மீன்வள பல்கலைக்கழகத்தின் கீழ் 9 படிப்புகளுக்கும், 3 விதமான டிப்ளமோ படிப்புகளுக்கும் மாணவர்கள் இந்த இணையதளத்தில் விண்ணப்பம் செய்யலாம். இடஒதுக்கீட்டை பொறுத்தவரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கான 7.5% இடஒதுக்கீடும், அக்ரி வொகேஷனல் படிப்பு படித்தவர்களுக்கு 5%மும், மாற்றுத்திறனாளிகளுக்கு 5% இடஒதுக்கீடு உள்ளது. இவை தவிர விளையாட்டு பிரிவு மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கான இடஒதுக்கீட்டில் ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒரு சீட் என தலா 20 சீட்டுகள் ஒதுக்கப்படுகிறது. ஆன்லைன் விண்ணப்பம் முடிந்த பிறகு ரேங்கிங் அடிப்படையில் கட் ஆஃப் மதிப்பெண் நிர்ணயிக்கப்பட்டு ரேங்க் பட்டியல் வெளியிடப்படும். அதன் அடிப்படையில் கவுன்சிலிங் நடத்தப்பட்டு மாணவர்கள் அந்தந்த பாடப்பிரிவில் சேர்க்கப்படுவார்கள். இதற்கான விண்ணப்ப கட்டணமான பொது பிரிவினருக்கு 600 ரூபாயும், SC ST பிரிவினருக்கு 300 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிப்ளமோ படிப்புகளுக்கு 200 ரூபாய் விண்ணப்ப கட்டணமும், SC ST பிரிவினருக்கு 100 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் உள்ளது. இதேபோல் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கு ஜூன் 12ஆம் தேதியோடு விண்ணப்பம் செயல்முறை முடிவடைகிறது. இதற்கு அடுத்து நுழைவுத் தேர்வு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் முதுகலை மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கான தேர்வு நடைபெறும்.
ஏஐ தொழில்நுட்பம் வளர்ந்து வரும் சூழ்நிலையில் வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண்மைக்கான கருவிகள் ஆகியவற்றில் ஏஐ தொழில்நுட்பம் குறித்த பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மேலும் பழங்கள் மற்றும் காய்கறி அறுவடையிலும் ரோபோட்டிக் கருவிகள் பயன்படுத்தப்படுவதற்கான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேளாண் படிப்புகள் முடித்தவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளிலும், குறிப்பாக வேளாண் துறையில் அதிக அளவில் வேலைவாய்ப்பு உள்ளது. அது மட்டுமின்றி அக்ரி தொடர்பான அரசின் அமைப்புகள், வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி, இறக்குமதி, தர நிர்ணயம் என அக்ரி தொடர்பான வேலை வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. பொள்ளாச்சியில் ஏற்பட்ட இளநீர் தட்டுப்பாட்டுக்கான காரணங்களான வறட்சி, வெள்ளை ஈ தாக்குதல் மற்றும் கேரளா வாடல் நோய் ஆகியவை உள்ளன. இவற்றை எதிர்கொள்வதற்காகவும் நீர் மேலாண்மை குறித்தும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சார்பில் விவசாயிகளுக்கும் பயிற்சிகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியாவில் 146 கோடி மக்கள் தொகை. அது அத்தனைக்கும் உணவளிக்கணும்னா நம்ம வேளாண்மையில ஒரு புரட்சி பண்ணணும். அந்த வேளாண்மை புரட்சி பண்ணுறதுக்காக நாங்கள் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியிலிருந்து நாங்கள் மேன் பவர் டெவலப் பண்ணுறோம். அதாவது அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், என்ஜினியரிங் இப்படி ஒரு 14 டிஃப்ரெண்ட் கோர்சஸை நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடு. +2 ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இந்த +2 முடித்தவங்க யாரெல்லாம் எங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துக்கு வரலாம், என்ன மாதிரி கோர்சஸ் எடுக்கலாம், எங்கே அப்ளை பண்ணணும், எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு உங்களுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கறதுக்கு தான் இந்த பெரிய மீட்டிங்கே நம்ம வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ முக்கியமாக எடுத்துட்டோம்னா நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது ஒரு 120 வருட பழமை வாய்ந்த ஒரு பல்கலைக்கழகம். நம்ம